இன்னும் ஏன் நீங்க இன்னும் அப்டேட் ஆகாமயே இருக்கீங்க? rickshaw ல இருந்து இப்போ ஆட்டோ வந்துருச்சு, வேற வேற தொழிலுக்கு எல்லாரும் போயிடுறாங்க. நீங்க ஏன் இன்னும் இந்த rickshaw விடாமையே இருக்கீங்க?
இதே மாதிரி தான் ஒரு ஒரு நண்பர் உங்கள் மாதிரி தான் ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்னா, ஆட்டோ வாங்கினா மூணு லட்ச ரூபா இப்போ கேட்குறாங்க.
ஆ.
நாங்கள் வந்து rickshaw ஓட்டும் போது அந்த காலத்தில் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு புது வண்டி வாங்குறதுக்கு ஆள் கிடையாது அப்போது. இப்போ வந்து மூணு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. அந்த வண்டி வாங்கி எஃப்சி பண்ணி இன்சூரன்ஸ் கட்டி டோக்கனை கட்டி ரோடு வரியை கட்டி அது கட்டினா நாங்கள் பார்த்து போயிடணும். இப்போ இப்போ ஓட்டோ டிரைவருங்களுக்கு சவாரி கிடைக்கலன்றாங்க. நாங்கள் வாங்கிட்டு ஏன் கணக்காரன் ஆகிறோம்? ஃபஸ்ட் வரைக்கும் இந்த வண்டியை ஓட்டு போவோம்.
ஆ, பத்து குழந்தைய வச்சு தள்ளிட்டு போறதே ரொம்ப கஷ்டம் இல்ல?
கஷ்டமாக தான் இருக்கும். அந்த நைட் ஆனிச்சுன்னா கொஞ்சம் கை கால்லாம் வலி வர மாதிரி இருக்கும்.
ஆ. ம்.
கொஞ்சம் என்ன பண்ணுறது, வேறு வழியும் கிடையாது. இந்த பசங்களை ஏற்றி அதே பழக்கமாயிடுச்சு. அதனால அந்த அளவுக்கு தெரியாது.
எவ்வளவு வயசுண்ணே உங்களுக்கு?
அறுபது வயசு ஆகுது
அப்ப அறுபது வயசுல ஒரு பத்து பசங்களை வச்சு இந்த த- வண்டியை தள்ளிட்டு போறது இந்த காலத்துல யாருக்குமே அவ்வளவு ஸ்ட்ரென்த் இல்ல. என்னையெல்லாம் தள்ள சொன்னீங்கன்னா படுத்துருவேன் கவுந்தடிச்சு.
எங்களுக்கு. அது பழக்கமாயிடுச்சு. ஏன்னா நாற்பது வருஷமா இதே நல்லா தொழிலே இருந்துட்டோம்.
ஆ.
சில எங்கள் கூட இருந்தவங்களாம் சில பேர் முடியாமல் வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டாங்க.
ம், ம்,
சில பேர் வேறு தொழில் எதுவும் தெரியாமல் சும்மா தான் இருக்காங்க.
ம்.
எவ்வளோ பேர்.